பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் சட்டவிரோதமாக எதுவுமே செய்யறதில்ல. பட் சட்டத்தை மீறி ஒருத்தன் செயல்பட்டிருக்கிறானா அவன் எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒருபோதும் விட மாட்டார். அமைப்புகள், அதிகாரிகள் அவங்கவங்க அதிகாரத்துக்கு உட்பட்டு தன்னிச்சையாக செயல்படுங்கள், நியாயமாக செயல்படுங்கள், சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் தொடர்ந்து சில நாட்கள் வந்துட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி ரெய்டு போயிருக்கிறாங்க. கருணாநிதியே ஒரு முறை சொல்லியிருப்பார், ஆ ராசா 2G spectrum கேஸ்ல அவர் ஒரு ஆளே 1,70,000 கோடி ரூபாய் கொள்ளடிச்சிருக்க முடியுமா அப்படிம்பார். அன்னைக்கே ஊடகத்தில் எழுதுனாங்க, பத்திரிகையாளர்கள் எல்லாமே எழுதுனாங்க, ஆமா அவர் ஒரு ஆளே அடிச்சிருக்க முடியாது, ஒரு ஆளையே அடிச்சு வச்சிருக்க முடியாது, உங்களுக்கும் கவனிச்சிருப்பாங்க அப்படின்னு அன்னைக்கே எல்லாமே பேச. ஒரு அமைச்சர் இவ்வளவு ஃப்ரீயா கொள்ளடிக்கிறாருன்னு என்ன அர்த்தம்? முதலமைச்சர் நீ அடி பார்த்துக்கோ, அதுல பெருவாரியா எனக்கு கொடுத்துரு, நீயும் எடுத்துக்கோ, ஆனா நீ எனக்கு கொடுக்காம நீ பண்ண நான் உன்னை விட மாட்டேன். அதனாலதான் சார் எவ்வளவு அசிங்கம். பெருந்தலைவர் காமராஜர் இப்படி பண்ணிருப்பாரா? ஆனா இந்த கேடு கெட்ட கோபாலபுர குடும்பத்தை சேர்ந்த ஆசாமிகள், அரசியல் அநாகரிகவாதிகள் அந்த மாதிரி பண்ணி அவருக்கு மந்திரி பதவி திரும்ப கொடுத்தாருன்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு கொடுத்திருக்காரு இவரு senthilbalaji, இந்த உதயநிதி, இந்த mkstalin எல்லாம் சேர்ந்து ஏன்டா தமிழகத்தை இப்படி கொள்ளடிக்கிறாங்க, மக்கள் இன்னும் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, இவங்க குடும்பம் மட்டும் கோடி கோடியா கொள்ளடிச்சிட்டே இருக்குன்னு சொல்லி கண்டிப்பா இடி கைது பண்ணணும். எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் அந்த கட்சி, இந்த கட்சி, சொந்த கட்சி, கூட்டணி கட்சி எதுவுமே வித்தியாசம் பார்க்காத. ஊழல் பண்ணிருக்கிறான், முறைகேடு பண்ணிருக்கிறான்னு ரெய்டு போ, சட்டப்படி என்ன தண்டனை வாங்க கொடுக்க முடியுமோ கொடு அப்படின்னாரு. அதை இவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க 10 ஆண்டுகளுக்கு மேலாக. நீங்க ஒண்ணுமே தப்பு செய்யாத உத்தமர்கள் அப்படின்னா முதல்ல திமுக காரனே நம்ம
சார், டாஸ்மார்க் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை 1000 கோடி ரூபாய் வந்துட்டு மோசடி நடைபெற்றதாக ஒரு அறிக்கையில வெளியிட்டிருந்துச்சு. ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, நாங்கள் என்ன முறைகேடு நடந்திருந்தாலும் நாங்கள் சட்டப்படி நாங்கள் வந்துட்டு அதை எதிர்கொள்வோம் அப்படின்னு வந்துட்டு senthilbalaji அவர்கள் வந்து சொல்றாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா, Annamalai அவர்கள் வந்துட்டு வேண்டுமென்றே குற்றச்சாட்டு வைப்பது போல இந்தியாவை திரும்பும் பார்க்க அளவுக்கு ஒரு ஊழல் நடைபெற்றிருக்கு, விரைவில் வந்துட்டு கைது நடவடிக்கைன்றது பாய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
கண்டிப்பா அமலாக்கத்துறை என்னைக்குமே ஒரு இடத்துல ரெய்டு போறதுக்கு முன்னாடி எடுத்தங்க வித்துன்னு உடனே போயிடாதுங்க. அதுவும் பிரைம் மினிஸ்டர் கிளியரா சொல்லிட்டார், அமலாக்கத்துறை வந்துட்டு ஒரு தன்னாட்சி பெற்ற ஒரு தன்னாட்சி நிறுவனம், மத்திய அரசாங்கத்தோட நிறுவனம் என்றாலும் கூட கவர்மெண்ட் சொல்லித்தான் அவங்க செய்யணும்னு அவசியம் இல்லை. கிளியர் கட்டா உங்களுக்கான எவிடன்ஸ் கிடைச்சதுன்னா போங்க, சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்குமோ எடுத்துக்குங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் சொல்லிட்டார். அதனால எனக்கு தெரிஞ்ச சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க இன்கம் டேக்ஸ்ல, அவங்க சொல்லுவாங்க என்ன ப்ரொசீஜர் எப்படின்னு எனக்கு ஓரளவுக்கு தெரியும். அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஒரு இடத்துல ரெய்டு போகிறதுக்கு முன்னாடி இடியா இருக்கட்டும், இல்லை ஐடியா இருக்கட்டும், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், 2 வருஷம் அதை ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்களாம். என்ன நடக்குது, எப்படி போகுது, முறைகேடுன்னு தெரிய ஆரம்பிச்சா 2 வருஷம் ஃபாலோ பண்ணிட்டே இருந்து அதுக்கப்புறம் தான் ரெய்டு போகிறாங்க. ரெய்டு போகும்போது என்ன ஆகுது, அவங்களுக்கான சில பேசிக் டாக்குமெண்ட்ஸ்லாம் கிடைக்க ஆரம்பிக்குது. அந்த பேப்பர்ஸ் வச்சு என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் ஃபர்தராக சம்மந்தப்பட்ட ஆட்களை யார் யார், இப்போ ஒருத்தர் வீட்டுக்கு ரெய்டு போகிறாங்கன்னா அவர் யார் கூடலாம் தொடர்பில் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன லிங்க்கு, முறைகேட்டில் மற்ற யார் யாரெல்லாம் பங்கு பெற்றிருக்கிறார்கள் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட ஆட்களை வீட்லேயும் கூட ரெய்டு போகும். அப்படிலாம் போய் எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ண அப்புறம் தான் என்ன செய்வாங்கன்னா அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போவாங்க. இப்போ நீங்கள் காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னா மிரட்டுறதுக்குன்னு இடி அனுப்பும். சும்மா மிரட்டி உன்னை தூக்கி உள்ள வச்சிருவேன் அப்படின்ட்டு சட்டவிரோதமாக பண்ணுவாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி, குறிப்பாக பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் சட்டவிரோதமாக எதுவுமே செய்யறதில்லை. பட் சட்டத்தை மீறி ஒருத்தன் செயல்பட்டிருக்கிறானா அவன் எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒருபோதும் விட மாட்டார். அமைப்புகள், அதிகாரிகள் அவங்கவங்க அதிகாரத்துக்கு உட்பட்டு தன்னிச்சையாக செயல்படுங்கள், நியாயமாக செயல்படுங்கள், சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் தொடர்ந்து சில நாட்கள் வந்துட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி ரெய்டு போயிருக்கிறாங்க. ரெய்டு போய் பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் கிடைச்சிருக்கும். அதை வச்சு நல்லா பகுப்பாய்வு செஞ்சு மறுபடியும் சம்மந்தப்பட்ட எல்லாரு கூடயும் வந்துட்டு விசாரணை நடத்தி அதுக்கப்புறம் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் வருதுன்னு அரெஸ்ட் பண்ணுவாங்க. இது ஈடி தான் முடிவு பண்ணும். ஆனா ஒரு தமிழகத்தோட நலன் விரும்பியா தமிழக மக்களோட வரி பணத்தை, வளர்ச்சிக்கு பயன்படக்கூடிய பணத்தை எல்லாம் திமுக ஆட்கள் இந்த மாதிரி வந்துட்டு கொள்ளடிக்கிறாங்களே. அதனால தலைவர் Annamalai அவர்கள் கொதித்தெழுந்து என்ன சொல்றாரு, தமிழக மக்களுக்காக, தமிழ்நாட்டுக்காக என்ன சொல்றாரு, இந்த ஊழல் பண்றவங்களே, கொள்ளையடிக்கிறவங்களே, இவங்களை நீங்க கைது பண்ணணும்னு சொல்லி ஈடிக்கு வந்துட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறார். தமிழகத்துல இருக்கக்கூடிய அத்தனை குடிமகனும் அதானே செய்வான். கட்சியெல்லாம் விட்டுருக்கு சார். அடுத்தது நான் இந்த தமிழகத்தோட ஒரு மைந்தன், இந்த மண்ணின் மைந்தன், ஏன் அரசாங்கத்தோட பணம் அரசாங்கத்துக்கு போகணும், அது மூலமா ஏழை எளிய மக்களுக்கு வரணும், நிறைய ரோடு போடணும், அங்கங்க தேவையான வசதிகளை உட்கட்டமைப்புக்கு செலவு பண்ணணும். அதை விட்டுவிட்டு நீ கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு, குறிப்பா இந்த டாஸ்மாக்ல பார்த்தோம்னா senthilbalaji அவர் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொள்ளடிக்கிறது, அதுல ஒரு முக்காவாசி கோபாலபுர குடும்பத்துக்கு கொடுக்கறது, இப்படிதானே இருக்கும். இல்லைன்னா கோபாலபுர குடும்பம் விட்டுற முடியுமா என்ன? விடாது. கருணாநிதியே ஒரு முறை சொல்லியிருப்பார், ஆ ராசா 2G spectrum கேஸ்ல அவர் ஒரு ஆளே 1,70,000 கோடி ரூபாய் கொள்ளடிச்சிருக்க முடியுமா அப்படிம்பார். அன்னைக்கே ஊடகத்தில் எழுதுனாங்க, பத்திரிகையாளர்கள் எல்லாமே எழுதுனாங்க, ஆமா அவர் ஒரு ஆளே அடிச்சிருக்க முடியாது, ஒரு ஆளையே அடிச்சு வச்சிருக்க முடியாது, உங்களுக்கும் கவனிச்சிருப்பாங்க அப்படின்னு அன்னைக்கே எல்லாமே பேசுனாங்க. இன்னைக்கும் அதுதான் நடக்கும். ஏன்னா ஒட்டு மொத்தமா ஒரு அரசாங்கத்துக்கு சீஃப் யாரு? முதலமைச்சர். முதலமைச்சரோட கண்ட்ரோல்ல தான் எல்லாமே இருக்கும். இன்டெலிஜென்ஸ் முதற்கொண்டு எல்லாமே இருக்கும். ஒரு அமைச்சரும் முதலமைச்சரோட கண்ட்ரோல்ல தான் இருப்பார். ஒரு அமைச்சர் இவ்வளவு ஃப்ரீயா கொள்ளடிக்கிறாருன்னு என்ன அர்த்தம்? முதலமைச்சர் நீ அடி பார்த்துக்கோ, அதுல பெருவாரியா எனக்கு கொடுத்துரு, நீயும் எடுத்துக்கோ, ஆனா நீ எனக்கு கொடுக்காம நீ பண்ண நான் உன்னை விட மாட்டேன். அதனாலதான் சார் எவ்வளவு அசிங்கம். ஒரு வருஷத்துக்கு மேல இவர் ஊழல் பண்ணிட்டாரு சொல்லி, லஞ்சம் வாங்கி ஊழல் பண்ணிட்டாரு சொல்லி ஒரு வருஷத்துக்கு மேல ஜெயில இருந்த செந்தில் பாலாஜியை ஜெயிலேயே முதல்ல அமைச்சராகவே வச்சிருந்தாரு. கோர்ட்டு பார்த்துச்சு, என்னடா இது மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்காரு லஞ்சம் வாங்கி, இவரை தூக்கி ஜெயிலில் போட்டிருக்கிறோம், அதுக்கப்புறமாவும் இவரை மந்திரியாவே வச்சிருக்காரு, இவருக்கு பெயில் கொடுத்தோம்னா மிகப்பெரிய பிரச்சனை சொல்லி பெயிலே கொடுக்கல. ஆகா தொடர்ந்து நம்ம மந்திரியாவே வச்சிருந்தா பெயில் கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு லெவலுக்கு மேல வேற வழியே இல்லாம மந்திரி பதவியிலேருந்து நீக்கினார். நீக்கினோடியே அங்க போயிட்டு கெஞ்சி கூத்தாடிட்டார். திமுக காரங்க எல்லாம் சேர்ந்து கோர்ட்ல அந்த வக்கீலு senthilbalaji எல்லாமே, ஐயா அங்க பாருங்க, இப்ப நான் மந்திரி கூட இல்லை, என்னை வெளியில விட்டீங்கன்னா நான் ஒன்றும் வந்துட்டு யாரையும் மிரட்ட மாட்டேன், போக மாட்டேன், சாட்சியெல்லாம் கலைக்க மாட்டேன் அப்படி சொல்லி கெஞ்சி கூத்தாடி பெயில வந்துட்டாங்க. வந்த உடனே senthilbalaji அமைச்சராக்கிட்டாரு.
எவ்வளவு ஜனநாயக விரோதம், எவ்வளவு தர்மத்துக்கு எதிரானது, அறத்திற்கு எதிரானது. இதை யாராச்சும் பண்ணுவாங்களா? மூதறிஞர் ராஜாஜி இப்படி பண்ணுவாரா? பெருந்தலைவர் காமராஜர் இப்படி பண்ணிருப்பாரா? ஆனா இந்த கேடு கெட்ட கோபாலபுர குடும்பத்தை சேர்ந்த ஆசாமிகள், அரசியல் அநாகரிகவாதிகள் அந்த மாதிரி பண்ணி அவருக்கு மந்திரி பதவி திரும்ப கொடுத்தாருன்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு கொடுத்திருக்காரு இவரு senthilbalaji, mkstalin உக்கு அவ்வளவு கொடுத்திருக்காருன்னு மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க சார். ஊடகம் இப்படி பேசுறாங்க சார், மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க சார். திமுகவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய எத்தனையோ ஊடகவியலாளர்கள் இந்த உண்மையை எடுத்துரைக்கிறார்கள், வெளிப்படையாவே சொல்றாங்க சார். அப்படி இவ்வளவு மோசமா அங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம தமிழகத்தை சேர்ந்த அது ஒரு அரசியல் கட்சி தலைவரா, நாளைய தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரமா தலைவர் Annamalai என்ன சொல்றாரு? ஆமா, ஈடு ரெய்டு வந்திருக்குது, நல்லா ஃபுல்லா வந்துட்டு எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி தூக்கி உள்ள போடுங்க, கைது பண்ணுங்கன்னு சொல்றாரு. நியாயம் தானே? யாராச்சும் தமிழக மக்கள் 1000 கோடி தானே படிச்சிருக்கிறாங்க, வெளிப்படையா தெரிஞ்சது 1000 கோடி தானே, விட்டுருங்கன்னு யாராச்சும் சொல்லுவாங்களா? திமுக இருக்கக்கூடிய மூளைக்கட்ட சில ஆசாமிகள், முரசொலி மூலக்காரங்க வேணா அப்படி சொல்லலாம். திமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் நல்லவர்கள் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன், நிர்வாகிகள் தான் மோசமானவர்கள். அந்த தொண்டர்களே இன்னைக்கு கொதித்தெழறாங்க. என்னடா நம்மளாம் வந்துட்டு ஒரு உணர்வுல அந்த திமுக நல்ல கட்சி தமிழகத்துக்கு தேவைன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு திமுகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா இவங்க மட்டும் கோடி கோடியா கொள்ளடிச்சு நல்லா இருக்கிறாங்க. நமக்கெல்லாம் நம்ம வந்துட்டு ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கே டெய்லி கஷ்டப்படுறோம்னு அவங்களே ஃபீல் பண்றாங்க. கண்டிப்பா இடி வந்துட்டு எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி கண்டிப்பா கைது பண்ணணும், கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கணும், மிகப்பெரிய தண்டனை வாங்கி கொடுக்கணும். இதுல senthilbalaji மட்டும் இல்லைங்க, முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உதயநிதி உள்ளிட்ட அந்த கோபாலபுர குடும்பத்தை சேர்ந்த பலருக்கும் தொடர்பு இருக்கும் என்று உறுதியாக சந்தேகப்படுகிறேன். ஒரு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த வாக்காளனா எனக்கு இன்னும் கோபம் அதிகமா வருது.
இல்ல
இந்த உதயநிதி, இந்த mkstalin எல்லாம் சேர்ந்து ஏன்டா தமிழகத்தை இப்படி கொள்ளடிக்கிறாங்க, மக்கள் இன்னும் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, இவங்க குடும்பம் மட்டும் கோடி கோடியா கொள்ளடிச்சிட்டே இருக்குன்னு சொல்லி கண்டிப்பா இடி கைது பண்ணணும்.
சார், அரசியல் பழிவாங்கும் நோக்கத்துல பாஜக வந்துட்டு செயல்படுகிறது அப்படின்னு தானே சார் இங்க வந்துட்டு திமுக அமைச்சர்கள்லாம் ஒரு குற்றத்தை சுமத்துறாங்கல்ல சார்?
இவங்க அப்ப தப்பு பண்ணோம்னா ஒண்ணுமே செய்யக்கூடாதா? தமிழக மக்களோட வரி பணத்தை, தமிழக மக்களோட வளர்ச்சிக்காக பயன்பட வேண்டிய பணத்தை ஆயிரக்கணக்கான கோடி ரூபா முறைகேடா இந்த மாதிரி ஊழல் செஞ்சு கொள்ளடிச்சிட்டே இருப்பாங்க. ஈடிங்கிற ஒரு அமைப்பு ரெய்டு பண்ணதான் சார் வந்திருக்குது. நீங்க ரெய்டு பண்ணும்போதெல்லாம் எல்லாருமே அரசியல் பழிவாங்கல் பழிவாங்கல்னா எதுக்கு சார் அந்த அமைப்பு? அந்த அமைப்பை நம்ம கலைச்சிடலாமா சார்? தமிழகத்துல லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறை இருக்குல்ல, அவங்க என்ன பண்றாங்க? admk சார்ந்த எத்தனை பேர் வீட்டுல போயிட்டு அவங்க இந்த மாதிரி ரெய்டு நடத்துறாங்களே, அப்ப அதெல்லாம் வந்துட்டு அரசியல் பழிவாங்க நடவடிக்கையா? உங்க லாஜிக்கு வந்தோம்னா இடி திமுக காரங்களோட அவங்களோட கம்பெனியா இருக்கட்டும், அவங்களோட ஆபீஸா இருக்கட்டும், அங்கெல்லாம் போயிட்டு ரெய்டு பண்ணா அது பழிவாங்கல் நடவடிக்கை அப்படின்னா, திமுக அரசாங்கம் அதிமுக உள்ளிட்ட சில பேரோட வீட்டுல போயிட்டு ரெய்டு பண்றாங்களே லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறை, அது பழிவாங்கல் நடவடிக்கையா? இல்ல இல்ல அந்த அமைப்பு எல்லாமே வந்துட்டு பார்த்தோம்னா தன்னோட கடமை தான் செய்யுது அப்படின்னா அப்ப இடியும் தன்னோட கடமை தானே செய்யுது.
சார், இது பழிவாங்க நடவடிக்கைன்னா கோர்ட்டுக்கு போங்க சார். சார், என்ன சொல்லிட்டேனே, இந்த இடி என்பது மோடியின் இடி. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருக்கிற காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இடி. இங்க அரசியல் இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது இருக்கவே இருக்காது. அரசியல் தலையீடு என்பது சுத்தமா இருக்காது. ஏன்னா மோடி வந்துட்டு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு. எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் அந்த கட்சி இந்த கட்சி சொந்த கட்சி கூட்டணி கட்சி எதுவுமே வித்தியாசம் பார்க்காத. ஊழல் பண்ணிருக்கிறான், முறைகேடு பண்ணிருக்கிறான்னு ரெய்டு போ, சட்டப்படி என்ன தண்டனை வாங்க கொடுக்க முடியுமோ கொடு அப்படின்னாரு. அதை தான் இவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க 10 ஆண்டுகளுக்கு மேலாக. நீங்க ஒண்ணுமே தப்பு செய்யாத உத்தமர்கள் அப்படின்னா முதல்ல திமுக காரனே நம்ப மாட்டான். அது senthilbalaji எவ்வளவு மோசமான ஆசாமின்னு எதிர்கட்சிக்காரங்க யாருமே சொல்ல வேண்டாம். அதே கரூர்ல போய் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய mkstalin அவர்கள் இந்த senthilbalaji அதிமுக இருக்கும்போது இவர் எவ்வளவு ஊழல்வாதி, இவரும் இவர் தம்பியும் சேர்ந்துகிட்டு கரூர்ல எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை நடத்துறாங்க, மக்கள் பணத்தை கொள்ளடிச்சு வச்சிருக்கிறாங்க, இவங்களை அரெஸ்ட் பண்ணணும் இப்படிலாம் சொன்னது மு.க.ஸ்டாலினே. இன்னைக்கு ஏதோ கோடிக்கணக்கான ரூபாய் இவருக்கு கொடுத்து கவனிச்சாரே என்னமோ தெரியல. திமுகவுக்கு வந்தப்புறம் இவருக்கு வக்காலத்து வாங்கி பேசுறாரு mkstalin. mkstalin என்னைக்குமே அப்படிதான் நடந்துப்பார். அந்த குடும்பம் கோபாபுர குடும்பமே அப்படிதான் நடந்துக்கும், திமுக அப்படிதான் நடந்துக்கும். இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை இல்லை. தமிழக மக்களுக்கு வந்து சேர வேண்டிய பணத்தை கொள்ளடிச்ச திமுகவுக்கு எதிரான நடவடிக்கை. அந்த நடவடிக்கை மோடி செய்யும், தலைவர் Annamalai அவர்கள் வலியுறுத்துவார். தமிழக மக்கள் அத்தனை பேரும் அதைத்தான் விரும்புகிறார்கள்.